Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எசக்கி, முத்துப்பாண்டி, பாக்கியம்மா 3 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம நாளைக்கு அறிவழகனை கிராண்டாக வந்து welcome பண்ணணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியம், ஓ அப்படியா, ஊர்வலமாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். சரி அப்படின்னா சிவபாலனுக்கு அது மாதிரி ஒரு விசேஷம் வைக்கணும்ல, சிவபாலனும் பாவம் தானே, அவன் என்ன பாவம் பண்ணாங்கிற மாதிரி எசக்கி கேட்குறாங்க. செமையாக வந்து கலாய்க்கிறாரு நம்ம முத்துப்பாண்டி. உங்கள் அண்ணன் சிவபாலன் மனசில் என்ன ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே எசக்கி நீ இப்படியெல்லாம் திட்டம் போடலாமா, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம முத்துப்பாண்டி நியாயமா. உடனே அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம பாக்கியம். டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு சுத்தமாக தெரியல, நம்ம என்ன சொன்னாலும் நிச்சயம் உங்கள் அண்ணன் கேட்கவே மாட்டான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தான் உன் பொண்ணு பரணி எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்கார்ல, அவள் தான் காயின் அவுத்தணும் புத்திசாலித்தனமா, இப்பயே பரணிக்கு வந்து ஃபோன் அடின்னு சொல்லிட்டு ரகசியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. ஓ ஊர்வலம் வரத்துக்கு திட்டம் போட்டுட்டு இருக்காங்களா, வைஜெயந்தி வெளியில் வரத்துக்குள்ள நான் அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்தே ஆகணும், அந்த பரிசு அறிவழகனாக இருக்கணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி அப்பன்னு பார்த்து பரணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஏல நீ கொஞ்சம் தனியாக வாழ, நான் உங்ககிட்ட பேசணும்னு முத்துப்பாண்டி பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, நாளைக்கு ஊர்வலம் போகலான் இருக்கீங்களே அறிவழகனுக்கும் ரத்னாவுக்கும். ஆமாம், இதில் எதுக்கு ரகசியமாக வந்து பேசணும், சிவபாலனுக்கும் கல்யாணம் இருக்குல்ல, மறந்துட்டீங்களா? அம்மா அதை பற்றி பேசாதம்மா, நான் பேசினேன்னா என்னையே வீட்டை விட்டு துரத்திடுவாங்க போல இருக்கு, இப்படி நீ பேசலாமா, உன் தம்பிக்கு நீ தானே நல்லது இதெல்லாம் செஞ்சு வைக்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, இவங்க தான் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறதுல தான் எக்ஸ்பர்ட் ஆச்சே. சண்முகத்தை கிட்ட கேட்டால் என் தங்கச்சி முடிவெடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்றைக்குமே அது மாதிரிலாம் முடிவெடுக்க மாட்டாங்க. வைஜெயந்தி தான் வாக்குமூலம் கொடுத்தாலே அது எல்லாம் வீரலட்சுமி கேட்டுட்டு தானே இருந்தா, இனிமேட்டு ஏதாவது பேசினானா நான் பாக்கியமாக இருக்க மாட்டேன், அப்புறம் வீரலட்சுமிக்கு மாமியார் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசுகிறாங்க. அம்மா அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, இப்போ என்ன வீரலட்சுமியை சம்மதிக்க வைக்க ஏதாவது திட்டம் பண்ணணும். ஏண்டி நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளையே கவுத்திருக்கீங்க, அதுவும் எல்லா உண்மையும் வந்து வாங்கியிருக்கீங்க, இதெல்லாம் லேசு போகலையா நடந்துச்சு, அதுக்குன்னு முயற்சி பண்ணீங்களே. அதே மாதிரி வீரலட்சுமியும் சிவபாலனையும் சேர்த்து வைக்க அட்லீஸ்ட் ஊர்வலம் வந்து ஒத்துமையாக வந்து காரில் ஜோடியாக போகிறதுக்கு ஏதாவது ஒரு அபிப்பிராயம் பண்ணலாம்ல. அம்மா எதிரிங்களை கூட சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த குடும்பத்தில் இருக்கிற வீரலட்சுமியை சமாளிக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். இருப்பினும் நான் யோசிக்கிறேம்மா, நிச்சயம் உன் ஆசையை வந்து நிறைவேற்ற நான் முடிவு பண்ணிட்டேன், பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. ஓ வீரலட்சுமி எப்படி இருந்தாலும் சிவபாலன் மேலே கோவமாக தான் இன்னமும் இருக்காளா, அது நமக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு சவுந்தரபாண்டி மட்டும் போயிட்டு இருக்கிறப்ப பாண்டியம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க.
என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. டேய், நம்ம தாண்டா ஏதாவது ஒரு நல்ல விஷயமா வந்து பண்ணணும், சிவபாலனையும் வீரலட்சுமியும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க்கா, அதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்தில் நம்ம ஏதாவது ஒன்று வைஜெயந்தி மேடம் ஆசைப்பட்ட மாதிரி செஞ்சால் மட்டும்தான் சிவபாலனும் வீரலட்சுமியும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லை. அதுக்காகவையாவது நம்ம ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரத்னா வீட்டை வந்து காட்டுறாங்க. எப்படி அம்மா ஆசைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றுறதுன்னு நம்ம பரணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சண்முகம் நாளைக்கு ஊர்வலம் வந்து போக போகிறோம், ஞாபகம் இருக்குல்ல? ஆ, நல்லாவே ஞாபகம் இருக்குது. ரத்னா வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. பரணி வந்து ரத்னா கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும். என்ன பரணி, என்கிட்ட எதுக்கு உதவின்னு சொல்லிட்டு இருக்க? நாளைக்கு 2 வண்டியை பிடிக்க போகிறோம். ஒன்று உனக்கும் அறிவழகனுக்கும், இன்னொன்று சிவபாலனுக்கும் வீரலட்சுமிக்கும். அச்சச்சோ, இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறியா? அம்மா ஆசைப்படுறாங்க. நீங்கள் எப்படி இவ்வளோ பெரிய சோகத்தை தாண்டி வந்தீங்களோ, சிவபாலனும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே இப்படியெல்லாம் பண்ணுறா. அப்படி இருக்கும்போது அவனுக்கும் நல்லது இதெல்லாம் பண்ணி வைக்கணும்ல. சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் அண்ணனும் வீரலட்சுமியும் கோபமாக இருக்காங்களே, நீ எனக்கு ஆதரவாக நிற்பியா? ஆமாம், எனக்கு சிவபாலனை பிரச்சனையே இல்லை. அவன் எவ்வளோ தங்கமான பையன், அவன் கூட வந்து சேர்ந்து வாழ்கிறதில்ல இவன் என்ன வீம்பு பிடிச்சிட்டு இருக்கான். நான் உனக்கு ஆதரவாக நிற்பேன், இப்போ மட்டும் இல்லை எப்போதுமே நிற்பேன் இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமாக வந்து 2 பேர் சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நீ தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும், உன்னை வச்சு தான் நான் காய் நோத்துவேன், நீயும் ஆமாஞ்சாமிங்கிற மாதிரி சொல்லணும், சரியா? சரி சரி பண்ணிட்டா போச்சுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் இல்லாமல் ரகசியம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்களான்னு செல்லக்கனி வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லான் இருக்காங்க. செல்லக்கனியே உனக்கு மிட்டாயிலேருந்து எல்லாம் வாங்கி தரேன், தேவையில்லாமல் இந்த விஷயத்த வந்து சொல்லக்கூடாது. நானும் உங்கள் கட்சி தான், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சிவபாலனும் நிச்சயம் வீரலட்சுமி அக்காவும் சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட விருப்பமும், அதுக்கு என்னால் முடிஞ்ச முயற்சியும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ ஒரே ஒரு இதை மட்டும் உதவி செஞ்சால் போதும், இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அச்சச்சோ, இவ சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் தானே வந்து ரொம்ப கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இந்த விஷயத்தில் நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற மாதிரி பேசும்போது, இன்னைக்கு வெளியே போக போகிறோம், எத்தனை நாள் ஆசை கனவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தி முன்னாடி நம்ம அறிவழகன் வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க, என்னடா வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா? வெளியில் போனாலும் நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன். ஆல்ரெடி நான் உள்ளே இருந்தப்ப நீங்கள் மிகப்பெரிய இடத்துல வேலை பார்த்தே உங்களால் எதையும் கிழிக்க முடியல. நான் வெளியில் வந்துட்டேன். அப்படி இருக்கும்போது உங்களால் இப்போ நீங்கள் உள்ளே இருக்கீங்க, வேலையில் கூட இல்லை, எதுவும் கிழிக்க முடியாது மேடம். நீங்கள் முன்னாடி போலலாம் இல்லை மேடம், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இஷ்டத்துக்கு பேசுனீங்க அதுக்கு தக்க பதிலடி சண்முகம் மச்சான் திருப்பியும் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் அதுக்கு எத்தனை வருஷம் உள்ளே இருக்கணும்னு தெரியாது. ஏதோ மேடம் உங்களுக்கு நல்ல நேரம் தான், ஏன்னா உங்கள் பையனை நல்ல விதமாக இங்கே நீங்கள் பார்த்துப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கே இருக்கிறத நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே குரு வந்து கடுப்பாயிட்டாங்க. பார்த்தீங்களா என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருக்கானே.
அதுக்கு தானே சவுந்தரபாண்டி வச்சு திட்டம் போட்டிருக்கோன்னு சொல்கிறப்ப அறிவழகன் எல்லா ஃபார்ம்லேயும் வந்து கையெழுத்து போட்டுட்டு அப்படியே மாதம் வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே தடபுடலாக வந்து வரவேற்கணும்னு சொல்லிட்டு மேலதாளத்தோடு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டில் ஆல்ரெடி வாழை மரம் கட்டுறது, தோரணம், மா இலை எல்லாத்தையும் வந்து சூப்பராக தடபுடலாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி நாங்கள் ஆர்வமாக போய் கூட்டிகிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து காத்துட்ருக்கு அறிவழகன் வரத்துக்காக. அவர் மாதம் வராங்க. ரத்னா எங்கே இருக்கா? ரத்னா வரேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தா. ஆனால் ரத்னா வீட்டில் வந்து இருக்கட்டும், இங்கே வந்து பார்க்க வேணாம், வா உனக்கு மேலதாளத்தோடு வந்து வரவேற்புன்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் வந்து போடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ரத்னாவும் வரேன்னு சொன்னப்ப அது சரி வராது, நீ இங்கேயே இருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் இங்கே தானே வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம எப்போதுமே கோயிலில் வந்து ஒத்துமையாக நீ பார்க்கணும், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கோயிலில் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் அறிவழகனை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சண்முகம், முத்துப்பாண்டி, சிவபாலன் எல்லாரும் சொல்லிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தான், ஏதாவது பேச வேண்டியதானே சண்முகத்துக்கிட்ட பேச வராங்க நம்ம சிவபாலன். இப்போ இவரை மட்டும்தான் நீங்கள் காப்பாற்றணுமா, ஏன் என்ன காப்பாற்றக்கூடாதா? டேய் நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுடா, உன் மேலே எனக்கு கோவம்லாம் இல்லை, ஒரு வகையில் சந்தோஷம்தான். ஆனால் என்ன பண்ணுறது, என் தங்கச்சியோட விருப்பம் இல்லாமல் நீ தாலி கட்டியிருக்கடா, அதுதான் இங்கே சிக்கலே அப்படின்னு சொல்லும்போது அப்போனா என்னை அடித்ததெல்லாம் டேய் அதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் அந்த நேரத்தில் தாலி கட்டுறதை தவிர வேறு என்ன காரியம் சொல்லியிருந்தாலும் நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க, அது என்னமோ வாஸ்தவம் தான்டா, எனக்கெல்லாம் உன் மேலே கோவமே இல்லை, வீரலட்சுமி தலையை மட்டும் ஆட்டிட்டானா போதும், நிச்சயம் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுல நான் உங்களை விட சந்தோஷப்படுற ஆள் வேற யாருமே இருக்க முடியாது. வாங்க எல்லாரும் கோயிலில் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பரணி அருமையாக வந்து ரத்னா வச்சு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சிவபாலனோட ஆசையை நம்ம ரத்னா எப்படி நிறைவேற்ற போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதில் சவுந்தரபாண்டியை வேற சமாளிச்சாகணும்.